செட்டிவேல் முர்ஹனக்கு ஹரோ ஹரா ஸ்விமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் அருளிய சண்முகக் கவசம் கண்ட மாயவணியாகி ஹரியோணா பொருளதாகி தொண்டர்கள் குருவும் ஆகி தughல்அரு தேவமாகி திசை போற்ற நின்ற என் அருள் ஈசனான திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க ஆதியாம் கையிலை செல்வன் அணி நெற்றி தன்னை காக்க தாத விழுக்கடப்பம் கடப்பம் தாரான் தானிரு முதலை காக்க சோதியாம் ஈசன் துரிசிலா விழியை காக்க நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க இரு செவிகளையும் செவ்வேளியல்புடன் காக்க வாயை முருகவேள் காக்க நாப்பல் முழுதும் நல்குமரன் காக்க துரிச அரு கதுப்பை யானைத் துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்ரமணியன் காக்க ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசுறு தோல்விலாவும் திருமகள் மருகன் காக்க ஆசிலா மார்பை ஈராறு ஆயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சிக்கோன் காக்க உறுதியாய் முன்கை தன்னை உமையிழமதலை காக்க தரு கண் ஏறிடவே என் கைத்தலத்தை மாமுருகன் காக்க புறம் கையை அயிலோன் காக்க பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்கு மருகன் காக்க பின்முதுகைச்சே சே காக்க உன் நிறை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க வம்புத்தோல் சுரேசன் உந்திச் காக்க குய்யனானினை அங்கி கௌரி நந்தனன் காக்க பீஜாணியை கந்தன் காக்க அருமுகன் குதத்தை காக்க எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க அஞ்சகனம் ஓர் இரண்டும் அரண்மகன் காக்க காக்க விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடி தொடையை காக்க செஞ்சரணனே சாந்தி முன் தொடையை காக்க ஏரகத்தேவன் என் தாழ் இரு முழங்காலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க நேருடை பரடி நிகழ் பரங்கிரியன் காக்க சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க ஐயுரு மலையன் பாதத்து பத்து விரலும் காக்க பையுரு பழனி நாதபரனகம் காலை காக்க மெய்யுடன் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க ஒலி எழ உரத்த சத்தத்தோடு பூத பிரேதம் பலிகொள் ஈராக்கதப்பேய் பலகணத்து எவையானாலும் கிளிகொழையனை வேல் காக்க கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருத்திடாது அயில்வேல் காக்க ஓங்கிய சீற்றமே கொண்டு உவணிவில் வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எஹம் தடிப்பற சீட்டியாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என்மேல் போச்சின் இங்கு செய்யாமல் என்னை திருக்கை வேல் காக்க காக்க ஓவ்வியமுழர் ஊன் உண்போர் அசடர் தேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் எனை மல்கட்டத் தவ்வியே வருவாராயின் சராசரமெலாம் புறக்கும் கவ்வுடைச் சூர சண்டன் கையில் காக்க காக்க கையையில் காக்க காக்க கடுவிடப் பாந்தல் சிங்கம் கரடி நாய் புலி மாயானை கொடிய கோணாய் குரங்கு கோலமார்ச்சாலம் சம்பு நடையுடை எதனாலேனும் நான் இடர் பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க வேல் காக்க நகரமே போல் தழியி ஞானவேல் காக்க வன்புள் சிகரி நண்டு காலி செய்யன் ஏறு ஆலப்பள்ளி நகமுடை ஓந்தி பூரா நளிவண்டு புலியின் பூச்சி உகமி செய்வையால் எற்குவோர் கூறியிலாது ஐவேல் காக்க சலத்தில் உய்வன் மீன் ஐறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர்தரற்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவ்வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க மலியம் பரியன் கைவேல் நவக்கிரக காக்க சும விழிநோய்கள் தந்த சூலை ஆக்கிரான ரோகம் திமிர்கழல்வாதம் சோகை சிரமடி கர்ணயோகம் எமையணுகாமலே பன்னிரு பன்னிருபுயன் சயவேல் காக்க டமருகத்து அடி போல் நைக்கும் தலையிடி கண்டமாலை குமுருவிப்புருதி குன்மம் குடல்வலி ஈழை காசம் நிமிரொணாது இருத்தும் வெட்டை நீர் பிரமேகமெல்லாம் எமையடையாமலே குன்று எறிந்தவன் கைவேல் காக்க இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கைகால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூல வெண்முளை தீமந்தம் மந்தம் சணத்திலே கொல்லும் சன்னி சாலம் என்று அறையும் இந்த பிணிக்குலம் எனையாளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க தவனமாரோகம் பாதம் சைத்தியம் அரோசகம் மேய்சுவரவே செய்யும் மூலச்சூடு இழைப்பு உடற்றுவிக்கல் அவதிசை சீழ்நோய் அண்டவாதங்கள் சூலை எவையும் என்னிடத்து எய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க நமைப்புறு வீக்கம் நணிகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல் இமைக்கு முன் உருவலிப்போடு பகந்தராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனி எமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க மண்ணிலும் மரத்தின் மீதும் மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தின் உள்ளும் வேறு எந்த இடத்தும் என்னை நன்னிவந்து அருள் ஆர் சஷ்டிநாதன் வேல் காக்க காக்க யகரமே போல் சூல் ஏந்தும் நரும் வேல் முன் காக்க அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல்பின் காக்க சகரமோடு ஆறும் ஆனோன் தன் கைவேல் நடுவில் காக்க சிகரமின் திகள் ஐவேல் கீழ்மேல் காக்க ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளிபங்கன் செஞ்சயவேல் கிழக்கில் திறமுடன் காக்க அங்கி விஞ்சிடு திசையில் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா காமத்தோன் இகளுடை கரவேல் காக்க லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகரமர்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழியனை நெருதிதிக்கில் நிலை பெற காக்க மேற்கில் இகலையில் காக்க வாயுவினில் புகன் கதிர்வேல் காக்க வடதி தன்னில் ஈசன் மகன் அருள் திருவேல் காக்க விடையுடை சந்திக்கில் வேத போதகன் வேல் காக்க நடக்கையில் இருக்கும் ஞான்றும் கையில் நிமிர்கையில் கீழ்கிழக்கையில் தூங்கு ஞான்றும் கிரி துளைத்துளவேல் காக்க இழந்து போகாத வாழ்வையும் ஈயும் உத்தையனார் கைவேல் வழங்கும் நல்வூண் உண்போதும் மால் விளையாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சு அடக்கும் போதும் செழும் குணத்தோடே காக்க திடமுடன்மையிலும் காக்க இளமையில் வாலிபத்தில் ஏரிடு வயோதிகத்தில் வளரருமுகச் வந்தான் வந்தனை காக்க காக்க ஒளி எழு காலை முன் எல் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க இறகுடை கோழித் தோகைக்கு இறை முன் இராவில் காக்க திரளுடைச் சூர்ப்பகைத்தே திகழ் பின் இராவில் காக்க நரபு சேர்த்தாள் சிலம்பன் நடுநிசிதன்னில் காக்க மறை தொழு எம் கோன் மாறாது காக்க காக்க இனம் எனத் தொண்டரோடும் இனக்கிடும் செட்டி காக்க தனிமையில் கூட்டம் தன்னில் பவனார் காக்க நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தைக் கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே ஸ்ரீ சண்முக கவசம் முற்றிற்று